பள்ளியாடியில் பரவசமான மருத்துவ சேவை. வணக்கம். குமரி மண்ணில் கொடை உள்ளங்களின் அணிவகுப்பு. பள்ளியாடியில் பலரையும் கவர்ந்த பண்பான மருத்துவ முகாம். காங்கிரஸ் சார்பில் கண்காணிப்புடன் கூடிய இலவச சிகிச்சையளிப்பு. இதுகுறித்த விரிவான செய்திகளை பார்க்கலாம். மக்களுக்கு சேவை செய்வதே மகேசன் சேவை என்ற உயரிய நோக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்ட ஜவகர் பால் மஞ்ச் ஆண்டு விழாவை முன்னிட்டு அருமையானதொரு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தேசிய ஒருங்கிணைப்பாளர் பென் ரசல் தலைமையில் பள்ளியாடி தனியார் மண்டபத்தில் பண்புடன் கூடிய இந்த முகாம் அரங்கேறியது. அடுக்கடுக்கான சிகிச்சைகள், கண்ணொளி காக்க கண் சிகிச்சை, செவித்திறன் காக்க செப்பமான சிகிச்சை, நலமோடு வாழ நல் மருத்துவம் என காது, மூக்கு, தொண்டை மற்றும் பொது மருத்துவ பிரிவுகளில் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்கள் ஆலோசனைகளை வாரி வழங்கினர். சோதனைகள் ஒருபுறம், இலவச மாத்திரைகள் மறுபுறம். சர்க்கரை நோயும் இரத்த அழுத்தமும் முறையாக பரிசோதிக்கப்பட்டு மருத்துவர்களின் பரிந்துரைப்படி மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட பொதுமக்கள் கூட்டமாக பங்கேற்று குணமடைந்து சென்றனர். காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் முன்னிலையில் முழுமையான அர்ப்பணிப்புடன் இந்த முகாம் இனிதே நிறைவுற்றது. பள்ளியாடி மக்களின் பலத்த வரவேற்பை பெற்றுள்ள இந்த மருத்துவ முகாம் குமரி மாவட்டத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
இன்னைக்கு வந்து ஜவஹர் பால் மஞ்ச் அமைப்பு சார்பாக இந்த பள்ளியாடி பகுதியில் நாங்கள் இன்னைக்கு இலவச மருத்துவ முகாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா நோய்க்குள்ள ஆலோசனைகள், அதுவும் இல்லாமல் கண் மருத்துவத்துக்குள்ள ஆலோசனைகள் எல்லாமே இங்கே வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஜவஹர் பால் மஞ்ச் அமைப்புங்கிறது வந்து இந்தியா லெவலில் எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து குழந்தைகளுக்காக பண்ணிகிட்டு இருக்க ஒரு அமைப்பு. நாளைய தலைமுறைகளை வந்து சீரான வழியில் வழிநடத்தி நாளைய தலைவர்களை மாற்றுறதுக்கான ஒரு அமைப்பு இது. இது சார்பாக நாங்கள் வந்து எல்லா வருஷமும் இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணுவோம். அது இல்லாமல் அவங்களுக்கு நிறைய ஃபீல்ட் ட்ரிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மெடிக்கல் கேம்பை பொறுத்த பார்த்தீங்கன்னா எல்லா வருஷம் நாங்கள் இதே மாதிரி பண்ணணும். இது வந்து ராகுல் காந்தி தலைவரோட ஆணைப்படி நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏழை மக்களுக்கு உதவுறது இது என்னன்னா, அந்த சின்ன பிள்ளைங்க வந்து இதை பார்த்துக்கிட்டு அவங்களும் வந்து ஹெல்பிங் மென்டாலிட்டி வரணுங்கிறதுக்காக நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே வந்து அவங்களோட கலை நிகழ்ச்சிகள் நடக்குது. அதில் வந்து எம்பி, எம்எல்ஏ எல்லாருமே பங்கு பெறாங்க.